அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு இன்று உங்களோடு பேச விரும்புகிற இறைவார்த்தை யோவான் எழுதின நற்செய்தி 14வது அதிகாரம் 23வது இறைவசனத்திலே ஆண்டவர் இயேசு இவ்வாறு சொல்கிறார்: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்லுவதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர்களிடத்திலே அன்பு கொள்ளுவார். நாங்கள் வந்து அவர்களோடு குடிகொள்வோம் என்று சொல்கிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுவும் தந்தையாம் கடவுளும் தூய ஆவியானவரும் நம் இல்லத்திலே வந்து தங்கவும் குடிகொள்ளவும் வேண்டுமென்றால் நாம் இயேசு ஆண்டவர் சொல்கிற எல்லா வார்த்தைகளையும் கடைபிடிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அதையே அன்பின் அடையாளமாக ஆண்டவர் பார்க்கிறார். அவர் மீது அன்பு கொண்டிருக்கிறோம் என்றால் அவர் சொல்லுவதை கடைபிடிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். நம்முடைய விருப்பத்திற்காக அல்லாமல், நம்முடைய சொந்த நாட்டத்திற்காக அல்லாமல், கடவுளுடைய திட்டத்திற்காக, அவருடைய விருப்பத்திற்காக நாம் வாழும் பொழுது கடவுளே நம்மோடு வந்து குடிகொள்ளுவார். தூய ஆவி அதற்கு நமக்கு கற்று தருவார் என்று சொல்லி இன்றைய இறை வார்த்தை நமக்கு எடுத்து எம்புகிறது. எனவே ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.